வணக்கம் நண்பர்களே, நான் maharajan. ராகு திசையை பற்றிய பதிவுகளை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். jothidam பார்க்கறதுல இரண்டு வகைகள் இருக்கு. ஒன்று கோச்சார பலன்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். இரண்டாவது திசாபுத்தி பலன்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதில் நீங்கள் டிவியில் பார்க்கறது, யூடியூப்பில் பார்க்கறது, இது பூராமே கோச்சார பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது ஒரு அளவுக்கு தான் பலிக்கும். சிலருக்கு பலிக்கலாம், சில பலன்கள் சிலருக்கு பலிக்காமல் கூட போகலாம். கிட்டத்தட்ட ஒரு 30 to 40% வரைக்கும் தான் அந்த பலன்கள் நடக்கும் நமக்கு. தசாபுத்தி பலன்கள் அப்படின்னு சொல்கிறோம்ல, மொத்தம் 9 திசைகள் இருக்கும். சூரிய தசை, சந்திர தசை முதற்கொண்டு ராகு தசை, குரு தசை, சனி தசை, புதன் தசை அப்படின்னு சொல்லி 9 திசைகள் இருக்கும். இந்த திசைகள் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும், அவங்க பிறக்கிற நட்சத்திரத்தை பொறுத்தளவு. அந்த திசை பலன்கள் அந்த கிரகம் இருக்கிறது படி நல்லதையோ கெட்டதையோ தரும். இந்த மாதிரி தசாபுத்தி பலன்கள் தான் ஒரு ஜாதகத்துல கிட்டத்தட்ட 80 to 90% கூட பலிக்கும், சரியா வரும். எப்பயுமே ஜாதகம் பார்க்குற போது கோச்சார பலன்களும் நமக்கு தெரிஞ்சுக்கணும், தசாபுத்தி பலன்களும் தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா தான் முழுமையான பலன்களை நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். கோச்சார பலன்கள் கூட சில நேரம் தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா அது மிகப்பெரிய அளவில் நம்மளை பாதிக்க போறது இல்லை. சில பல பலன்கள் பாதிக்கும், சில பல பலன்கள் நல்லது செய்யும். ஆனால் திசாபுத்தி பலன்கள் தான் வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுதான் அதிகமாக நம்மளுடைய வாழ்க்கையை பாதிக்கணும்னாலும் அதனால தான் முடியும், அல்லது நம்மளை வாழ வைக்கணும்னாலும் அந்த தசாபுத்தியினால தான் வாழ வைக்க முடியும். அதனால தசாபுத்தி பலன்களை நீங்க நேரடியாக ஜாதகம் பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும். யூடியூப்ல பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க முடியாது, மீடியாவில் தெரிஞ்சுக்க முடியாது. சரி, எல்லாருனாலையுமே ஜாதகம் பார்த்து பலன்களை தெரிஞ்சுக்க முடியுமான்னு கேட்டால் முடியாது. ஒரு சிலருக்கு கையில் பணம் இருக்கும், போய் ஜாதகரை பார்த்து பார்ப்பாங்க. ஒரு சிலருக்கு காசு பணம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்கல்ல. ஒருவேளை சாப்பாடுக்கு கஷ்டப்படுறவங்கெல்லாம் இந்த உலகத்தில் நிறைய இருக்காங்க. அப்போ அவங்கள மாதிரி ஆளுகள்லாம் என்ன பண்ண முடியும்?
ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் நான் என்ன பண்ணுறேன், என்னட்ட ஜாதகம் பார்க்க வந்தாலும் சரி வராட்டியும் சரி, வர முடியாதவங்க கூட அந்த திசை பலன்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி தெரிஞ்சுக்கிற போது கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற கஷ்ட நஷ்டங்களை வந்து எளிதாக வந்து நம்மளால் நீக்க முடியுங்க. வாழ்க்கையில் சில திசைகள் வந்து நல்லது செய்யுது, சில திசைகள் வந்து நல்லது செய்யாது. இப்போ ராகு திசையை பற்றிய பலன்களை தான் பார்க்க போகிறோம். ராகு திசைக்குடைய பலன்களை அவ்வளவு ஈஸியாக நீங்கள் எங்கேயும் தெரிஞ்சுக்க முடியாது, யாரும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துடவும் முடியாது. ஏன்னா ராகு தசை நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு நினச்சா கூட உங்களை போக விடாது, அல்லது எந்த ஒரு காரியம் நீங்கள் செய்யணும்னு நினச்சாலும் உங்களை செய்ய விடாமல் தடங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கிற வேலையை அதிகமாக பண்ணும். இப்போ நானே உங்களுக்கு ராகு திசை பலன்களை சொல்லி கொடுக்கணும்னு நினைச்சாலும் என்னையவே சொல்ல விடாது. எனக்கே இப்போ நான் ராகு திசை பலன்களை தயார் செய்ய ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 4 மாசத்துக்கு மேலாயிருச்சு. இப்பதான் முடிஞ்சிருக்கு. அப்ப இனிமேல் தான் என்னால் வீடியோ போட முடியும். சரி, இந்த ராகு திசைக்குடைய பலன்களை பல வீடியோ பதிவுகளா பல பகுதிகளா நான் போட போறேன். தயவு செய்து உங்களுக்கு ராகு தசை நடந்தாலும் அல்லது உங்க வீட்டில் யாருக்காவது நடந்தாலும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஒவ்வொரு வீடியோவையும் தவறாமல் பார்த்துக்கிட்டே வாங்க. ஒவ்வொரு வீடியோவிலையும் பல விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கும். ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் தவறாமல் பார்த்தாதான் அனைத்து விஷயங்களும் வந்து உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் அந்த திசையில கெடுபலன்கள் இருந்தால் அந்த கெடுபலன்கள் நீங்கி நல்லபடியாக வந்து நீங்கள் வாழ முடியும். அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த வீடியோ பதிவே நான் போட போறேன். அதாவது பலருடைய வாழ்க்கையில ராகு பகவான் வந்து கஷ்டத்தை மட்டும்தான் தர்றார். கிட்டத்தட்ட ஒரு 100 ஜாதகம் பார்த்தா அவங்களுக்கு ராகு தசை நடந்தா ஒரு 10 பேத்துக்கு கூட நல்லா இருக்க மாட்டேங்குது. மீதி 90 பேத்துக்கு, அதிகமான பேருக்கு அது வந்து கெடுதல்கள் தான் செய்யுது. அப்போ பல குடும்பங்கள் நல்லா இருக்கிறதுக்கு பதிலாக கெட்டு போய் தான் இருக்கு. பல சோதனைகளையும் வேதனைகளையும் அந்த ராகுதசை வந்து தந்துடும். அதாவது நல்லதை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருந்தா நிச்சயமா உங்களை அது வாழ வைக்காம விடாது. அதே மாதிரி கெட்டதை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருந்தா உங்களை நடு ரோட்டுக்கு கொண்டு வராம அது வந்து அது விடாது. அது கொடுக்கக்கூடிய நல்லது எவ்வளவோ கெடுதலும் அதே மாதிரி இருக்கும். அதனாலதான் இப்ப நல்லதை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் கூட சில நேரம் இல்லை.
நல்லது நடக்கிறது அது பாட்டுக்கு நடந்துட்டு போகும், நமக்கு வந்து ஒன்றும் வழி இருக்காது மனசில். ஆனால் கெட்டது நடக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக நாம் தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா தான் அது என்ன கெட்டது செய்து நாம் எப்படி அந்த கெட்ட பலன்கள்லேருந்து தப்பிச்சு நம்ம வாழ முடியும் அப்படிங்கிறத கற்றுக்கணும். கண்டிப்பாக, வேறு வழியே இல்லை, தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டாதான் உங்களால் அதை சரி பண்ணி வந்து போக முடியும். பல பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் போராடிக்கிட்டே இருக்காங்கன்னா கண்டிப்பாக ராகுதசை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஆனால் எத்தனை விதத்தில் போராடினாலும் அந்த போராட்டங்கள் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குமே தவிர அந்த போராட்டங்கள் ஒருபோதும் முடிவுக்கு வர்ற மாதிரியே தெரியலை. அதனால பலருக்கு ராகுதசை நடக்கிறவங்க வீட்டில் பாருங்க, நொந்து போய் வெந்து போய் தான் இருப்பாங்க. சந்தோஷங்கிறதே அவங்க முகத்துல பார்க்க முடியாது. எப்பயுமே ஒரு கவலை, எப்பயுமே ஒரு கலக்கம், எப்பயுமே ஒரு கண்ணீர். இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் அந்த ராகுதசை தருது. எந்த காரியத்தை செஞ்சாலும் செய்ய விட மாட்டேங்குது. எந்த ஒரு காரியமும் நம்ம வீட்டில் நினைச்சது நடக்கவே மாட்டேங்குது. அதே போல் வறுமை, கஷ்டம், நோய், கடன், பகை, சொத்து சொகை இழப்பு, நகையை இழக்கிறது, பண நஷ்டீடு ஏற்படுறது, சொத்து சுகம் வீடு வாசலை கூட விற்றுட்டு நம்ம நடுத்தெருவில் நிற்கிறது, தொழிலை இழக்கிறது, படிக்கிற போது தடங்கள், வேலை கிடைக்கிறதுல தடங்கள், வேலை கிடைச்சாலும் வாழ்றதுல தடங்கள், கல்யாணம் முடிக்கிறதுல தடங்கள், குழந்தை பெற்றுக்கிறதுல தடங்கள், இப்படி எல்லா விஷயத்துலையும் ராகுதசை வந்து கசக்கி நம்மளை பிழிஞ்சிரும். அப்படிதான் இருக்கும். ஒரு பேப்பரை கசக்கி போட்டா மறுபடி எப்படி அதை ஒரு சரியான நிலைமைக்கு, முன்பு இருந்த நிலைமைக்கு கொண்டு வர முடியாதோ அதை காட்டிலும் மோசமாக வந்து அது கசக்கி போடக்கூடிய ஒரு கிரகமாக வந்து இருக்கு. அதனால தான் இதை வந்து யாரும் உங்களுக்கு சொல்லித்தரதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால தான் நான் உங்களுக்கு இந்த திசை பற்றி முழுமையாக சொல்லி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னோட நோக்கமே வந்து பலர் வந்து நல்லா இருக்கணும்னு நினைப்பேன் நான். அது ஒன்று ஒரு காரணம் தான், வேற ஒன்றும் இல்லை. நான் நிறைய ராகுதசை நடக்கிறவங்க ஜாதகத்தை பார்த்து பார்த்து எனக்கு அப்படியே வெறுத்து போன மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா உட்காந்து ஓன்னு அழுவாங்க என் முன்னாடி. பலன் சொல்ல சொல்லவே நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், சிலர் அழுதுகிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு வேதனை, சோதனை அப்படிங்கிறத அந்த ராகுதசை வந்து அவங்களுக்கு கொடுத்துருது. அதனால தான் உங்களுக்கு ராகுதசை நடந்தால் கூட, உங்கள் வீட்டில் யாருக்காவது நடந்தால் கூட அந்த அளவுக்கு பாதிப்பு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அந்த பாதிப்புகளை என்னால் உங்களுக்கு ஏதாவது சொல்லி கொடுத்து நீக்க முடியும் அப்படின்னா அதை காட்டிலும் ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு இல்லை. அதுக்காக தான் இந்த பதிவுகளை வந்து நான் உங்களுக்கு போட போகிறேன்.
ராகு திசையில் என்னென்ன பலன்கள் அது கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நாம் இப்போ பார்க்கலாம். நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதில் பரிகாரங்களும் சொல்லப்பட்டிருக்கும். அந்த பரிகாரங்கள் எல்லாம் தவறாமல் நீங்கள் செஞ்சு பழகணும். அப்படி செய்கிற போது உங்களுடைய பிரச்சனைகள் அதிகமாக தீர்றதுக்குடைய சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைக்கும். ராகு தசையினுடைய அளவு மொத்தம் 18 வருடங்கள் இருக்கும். எந்த ராசிக்காரங்களுக்கு தோராயமாக எந்த வயசுல ராகு தசை நடக்கும் அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தோராயமாக 46 முதல் 66 வயது வரை அந்த ராகு தசை இருக்கும். பரணி பூரம் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 33 முதல் 51 வயது வரை ராகு தசை நடக்கலாம். கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 20 வயது முதல் 38 வயது வரை ராகு தசை நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரோஹிணி ஹஸ்தம் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தோராயமாக 12 வயது முதல் 30 வயது வரை ராகு தசை நடக்கலாம். மிருகசீரிசம் சித்திரை அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தோராயமாக 3 முதல் 21 வயது வரை ராகு திசை நடைபெறும். திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தோராயமா பிறப்பு முதல் 5 அல்லது 10 அல்லது 17 வயது வரை கூட ராகு திசை நடக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கு. ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தோராயமாக 51 முதல் 70 வயது வரைக்கும் ராகு திசை நடக்கும். புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி பூசம் அனுசம் உத்திரட்டாதி ஆகா இந்த 6 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் ராகு திசை வாழ்நாள் முழுவதும் வராது. சில நேரங்கள்ல உங்களுக்கு ராகு தசை வராட்டி கூட உங்க வீட்டில் உள்ள கணவன் மனைவி பிள்ளைகள் தாய் தந்தை மாமனார் மாமியார் என யாருக்காவது கூட ராகு தசை வந்தாலும் அந்த ராகு தசை ஒட்டுமொத்தமா குடும்பத்தை பாதிக்கும். பொதுவாக ஒரு குடும்பத்துல யாருக்காவது ஒருவருக்கு ராகு தசை நடந்தாலும் அல்லது ராகுவோடு சேர்ந்த திசை நடந்தாலும் அல்லது ராகுவனுடைய சாரம் பெற்ற திசை நடந்தால் கூட அந்த குடும்பத்துல உள்ள அனைவருக்குமே ராகு திசை பலன்கள் கண்டிப்பா வேலை செய்யும், முழுமையா வேலை செய்யும். அதுல சிலருக்கு நன்மையும் நடக்கலாம் அல்லது பாதிப்பும் வரலாம். நன்மை நடக்கணும்னா ராகு பகவான் நல்லா இருந்தா கண்டிப்பா நன்மையை கொடுப்பார், நல்லா இல்லைன்னா கண்டிப்பா கெடுபலனை தான் கொடுப்பார். இப்ப ராகு பகவான் கெடுபலனை கொடுப்பார் அப்படின்னு சொல்றோம். ஆனா முழுக்க முழுக்க ராகு பகவான் கெடுபலனை தரக்கூடியவரா அப்படின்னு கேட்டா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ராகு பகவான் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் மட்டுமே தரக்கூடியவர் அப்படின்னு சொல்லி நிச்சயமா சொல்ல முடியாது. ராகு பகவான் சிலருக்கு மிகப்பெரிய அளவுல நன்மையும் தரக்கூடியவராக இருப்பார். ராகு பகவான் அவர் இருக்கும் இடத்தை பொறுத்தளவு தான் அவர் வேலை செய்வார். ராகுவை போல கொடுப்பார் இல்லை, கேதுவை போல கெடுப்பார் இல்லை அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்கு.
அதனால ராகு பகவான் மாதிரி கொடுக்கறதுக்குன்னு இந்த உலகத்துல ஒரு கிரகமும் இல்லை. ராகு பகவான் பார்த்து நம்மளுடைய ஜாதகத்துல நல்லா இருந்தா ஒரு நாள் அல்லது 24 மணி நேரம் போதும், அவர் நம்மளை வசதி வாய்ப்புகளை எல்லாத்தையும் கொடுத்து நம்மளுடைய ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையவே, மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தவே நமக்கு அமைச்சு கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வள்ளல் யாருன்னா அது ராகுவை போல இருக்கவே முடியாது. அதே நேரத்துல ராகு பகவான் சரியில்லாத இடத்துல இருந்து கெடுக்கணும்னு நினைச்சிட்டாருன்னா அவரை மாதிரி யாராலையுமே கெடுக்க முடியாது. ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே நமக்கு அப்படியே நாசமாக்கி இருப்பாரு. பார்த்துக்குங்க. ராகு நமக்கு நன்மை செய்யும் அமைப்புல இருக்கிற போது அவர் ராஜ யோகத்தையும் நல்ல போகத்தையும் கோடி கோடியாக லட்சம் லட்சமாக பணத்தையும் உறுதியா கொடுப்பாருங்க. பொண்ணு பொருள், வீடு வாசல், சொத்து சுகம், வண்டி வாகனம், மகிழ்ச்சி, பேரு புகழ், பட்டம் பதவி என நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாகவே நமக்கு கொடுத்துருப்பாருங்க. எப்படி இப்படி வளர்ந்தோம் அப்படின்னு சொல்லி நமக்கே தெரியாது. எப்படி இப்படி நம்ம முன்னேறணும்னு நம்மாலேயே நம்மளுக்கு கண்டுபிடிக்க முடியாது. நமக்கே மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும். நமக்கு அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி, ஆச்சரியக்குறிய கொடுக்கிறவர் ராகுவால மட்டும்தான் முடியும். தொட்டதெல்லாம் வெற்றி, நினைத்ததெல்லாம் நடக்கும், நினைக்காத நல்லது கூட நடந்துரும். எதை செய்தாலும் நன்மை உண்டு, எப்படி செய்தாலும் நன்மை உண்டு. பாறையில பயிர் போட்டா கூட விளையும், பாலைவனத்துல தோண்டி பார்த்தா கூட நீர் வரும், வானம் கூட நம்மிடம் வசப்பட்டு விடும், இந்த உலகமே ஒன்னதா கூட ஆயிரும். நீ படிச்சிருக்கணுங்கிற அவசியம் தேவையில்லை, மிகப்பெரிய அறிவாளியா இருக்கணுங்கிற ஒரு அவசியமும் இல்லை. நீ திறமை இல்லாதவனா இருந்தா கூட ஊரும் உலகும் உன்னை கெட்டிக்காரன் என்று போற்றும், அறிவாளி என்றும் ஆற்றல் உள்ளவன் என்றும் போற்றும். உனக்கு தோல்வி என்பதே ராகு திசையில வராது. அது நல்லது செய்யற மாதிரி இருந்தா உனக்கு வெற்றியை தவிர வேற எதுவுமே வராது. நீ என்ன பண்ணினாலும் உனக்கு வெற்றி இருந்துகிட்டே இருக்கும். அவ்வளோ மிகப்பெரிய நன்மையை கொடுக்கக்கூடியவர் தான் அந்த ராகு பகவான். அதே மாதிரி சிலருக்கு ரொம்ப கெடுபலனை கொடுத்துறாரு. அது வாழ்வா சாவாங்கிற மாதிரி சில மனுஷர்களுக்கு உருவாயிருது. பார்ப்போம், இப்ப ராகு பகவான் நன்மை செஞ்சா எப்படி செய்வார் அப்படின்னு சொல்லி இப்ப நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்ப இவர் நன்மை செஞ்சா நீங்க எந்த கோயிலுக்கும் போகணுங்கிற ஒரு அவசியமே இல்லை, எந்த பரிகாரமும் செய்யணுங்கிற ஒரு அவசியமும் உங்களுக்கு இல்லை. நீங்க பாட்டுக்கு உங்க வேலை உண்டு, நீங்க உண்டுன்னு எதை வேணாலும் செய்யுங்க, கண்டிப்பா நீங்க ஜெயிச்சிருவீங்க. தோல்வி அப்படிங்கிறதே ராகு தசையில உங்களுக்கு தெரியாது, சிலருக்கு மட்டும்தான், எல்லாருக்கும் சொல்லலை நான். நல்லது செய்யற மாதிரி இருந்தா கஷ்டமும் நஷ்டமும் எதுவும் கிட்ட நெருங்காது.
எல்லாமே நம்ம வச்ச ஒரு ராஜ்யமாக வந்து ராகு திசையில் மாறிடும். அதனால இப்போ நல்லது நடக்கிறத பற்றி நான் சொல்லியிருக்கேன். அடுத்து ராகு தசையில் நடக்கக்கூடிய தீமைகள் என்ன, அதுக்குடைய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம். தொடர்ந்து நான் போடக்கூடிய வீடியோ பதிவுகளை பார்த்துக்கிட்டே இருங்க. நிச்சயம் அந்த வீடியோ பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். நன்றி நண்பர்களே, வாழ்த்துக்கள்.